குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்று வாஸ்து நாள். அதிகாலை நாலு ஐம்பத்தி நாலு வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. இன்று பிற்பகல் மூணு ஐம்பத்தி ஐந்து வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய சார்த திதி சப்தமி. இன்று யோகம் சரியில்லை, மரண யோகமாக காணப்படுகிறது. சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரத்திற்கு. நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்னரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை நண்பகலில் இருக்கிறது. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. சூலம் தெற்கு. இன்றைய சங்கல்பம்: குரோதிநாம சம்வத்சரே உத்தராயணே சசிருதோ கும்பமாசே சுக்லபக்ஷே சப்தம்யாம் சுபதிதௌ வாசரஹ குருவாசரயுக்தாயாம் ரோகிணி நட்சத்திரயாத்தஸ்ய அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்னியா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். March ஆறாம் தேதிக்கு உண்டான ராசி பலன். மேஷம், நலன் தரும் காரியங்களை செய்யவும். அதிக நலம் பெற இன்றைய நாள் உகந்தது. ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாபாரம் கை கொடுக்கும். லாபம் அதிகம் ஈட்டக்கூடிய நாள். மிதுன ராசிக்காரர்கள் சாந்தமாக இருப்பது நல்லது. குலதெய்வ பிரார்த்தனை செய்ய அனுகூலமாகும். கடகராசிக்காரர்களுக்கு போட்டிகள் நிறைந்த நாள். எல்லா காரியங்களும் போட்டி ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நட்பு வட்டம் பெரிதாகும். நட்புகளை நம்பி அனைத்து காரியங்களை செய்யவும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆதரவு பெருகும் நாள். ஆதரவு அளிப்பதன் மூலம், ஆதரவு பெறுவதன் மூலம் நல்ல நல்ல காரியங்களை நிகழ்த்தலாம். துலாம் ராசிக்காரர்கள் சலனம் உள்ள நாள். மிகுந்த கவனத்துடன் செயல்படவும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உதவி தேவைப்படும் நாள். தனுசு ராசிக்காரர்கள் தேர்ச்சி பெற அனைத்து காரியங்களிலும் ஈடுபட வேண்டியது. மகர ராசிக்காரர்கள் கவனம் வேண்டிய நாள். கவனத்தினால் திசை திரும்ப வாய்ப்பு உள்ளது. கும்பராசிக்காரர்கள் புகழ் பெறக்கூடிய நாள். புகழை பெற இஷ்ட தெய்வம் குலதெய்வ பிரார்த்தனை செய்யவும். மீன ராசிக்காரர்கள் நன்மை மிகுந்த நாள். நன்மை ஏற்படுவதற்குண்டான காரியங்களை செய்வதும் நன்மையால் ஏற்படும் காரியங்களை அனுபவிக்கவும் உகந்த நாள். இன்றைய நாளில் வாஸ்து பூஜை செய்ய காலை பத்து முப்பத்தி ரெண்டு முதல் பதினொன்று எட்டு வரை உகந்த நேரமாகும். March ஆறாம் தேதி வியாழக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி மாசி மாதத்தில் இன்றைய தினத்தில் காலை பத்து முப்பத்தி ரெண்டு முதல் பதினொன்று எட்டு வரை வாஸ்து வாசம் செய்கிறார்.